நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கன்னிராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கன்னிராசிக்கு இன்றைய நாள் வந்து ஒரு நல்ல நாளாக, பரிபூர்ணமாக ஒரு அமைப்பாக இருக்க போகிறது. சரிங்களா? இதுவரை வந்து உங்களுடைய யோக கிரகங்கள் எல்லாமே ஆறு எட்டு பன்னிரெண்டுன்னு சொல்லிட்டு ஒரு மறைவு ஸ்தானங்கள் இருந்ததும், ஏழாம் இடத்த பாவக்கிரகங்கள் கூடி இருந்ததும், எதுலேயுமே ஒரு தெளிவில்லாத ஒரு நிலைமை, முடிவெடுக்க முடியாத ஒரு சூழல், கடன் தொல்லை, பணம் வந்து பற்றாக்குறை ஏற்படுறது, ஆசைக்கு மீறிய வந்து செலவுகள் ஏற்படுறது, வசதிக்கு மீறிய கடன் தொல்லைகள் அப்படின்னு சொல்லிட்டு கடக கடந்த குறிப்பாக வந்து கன்னிராசிக்கு கடந்த காலங்கள் எல்லாமே வந்து துன்பமாக தான் இருந்திருக்கும். சரிங்களா? இன்னும் சில பேர் வந்து அகலக்கால் வச்சு மாட்டியிருப்பீங்க. குறிப்பாக கடன் தொல்லையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்றைக்கி வந்து ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாளாக அமையப்போகிறது. திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்பட போகிறது. கவலை வேண்டாம். கன்னிராசி தொடர் உழைப்பாளிகள், புத்திசாலிகள், சாமர்த்தியசாலிகள். அதாவது கத்தியை தீட்டுவதை விட புத்தியை தீட்டலாம் அப்படிங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நுட்பமான சாமர்த்தியவாளிகள். அப்படிங்கிறனால உங்கள் தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக உங்களுக்கு செல்வாக்கு, செல்வம், பணம்லாம் வந்து அதிகரிக்கக்கூடிய சில வாய்ப்புகள் ஏற்படும். நல்ல மனிதர்களை வந்து நீங்கள் சந்திப்பீங்க. சரிங்களா? இதுவரை உங்களுக்கு சரியில்லாத மனிதர்கள் இருந்திருப்பாங்க. ஒரு நல்ல ஒரு டீம் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க மூலமான நிறைய அனுபவங்கள், நிறைய புதிய புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் ஒரு உயர்வான இடத்துக்கு போகக்கூடிய சில மாற்றங்கள் வந்து ஏற்பட போகிறது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு இருந்து உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறனால சொத்து, சுகம், வீடு எல்லா அமைப்புகளும் வரப்போகிறது. நல்ல குரு கிடைக்க போகிறார் அப்படிங்கிறத மட்டும் கன்னிராசிக்காரங்க புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நல்ல மனிதர் உங்கள் வாழ்க்கையில் வந்து சேரப்போகிறார். நன்றி.